ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
நான்கு. யுத்த காண்டம். அதில் ஆறு. முருகன் ஏவிய அமோகாஸ்திரம். தலையில்லாத முண்டங்களில் அநேகம் பயங்கரமான தோற்றத்தில் எழும்பிக் கூத்தாடின. அந்த அசுர வீரர்களின் உடம்பிலிருந்து பெருகியோடிய இரத்தத்தினால் அந்த இடத்தில் ஒரு பெரிய நதியே உற்பத்தியாகிவிட்டது. மாமிசங்களாகிய சேற்றினால் நிறைந்தும், கேசங்களாகிய பாசிக் கொத்துக்களினால் நிறைந்தும், உருண்டு செல்லும் தலைகளாகிய கற்கூடங்களினால் சூழ்ந்தும், எலும்புகளாகிய பெரிய கிளிஞ்சல்கள் மூட்டைகளினால் நிரம்பியும் அந்த இடம் காட்சியளித்தது. அந்த யுத்த களத்தைச் சுற்றிலும் காக்கை, கழுகு, நரி, நாய் முதலிய மாமிச பட்சிகள் வட்டமிட்டுக் கொண்டிருந்தன. இப்படியாக வீரபாகுவின் பாணாக்கினியால் அசுரப் படையினர் அனைவரும் மடிந்த பிறகு பூத கணங்களும் பூத கணத் தலைவர்களும் மூர்ச்சித்துக் கிடந்தவர்களும் மற்றும் சில பூத வீரர்களும் எழுந்து நின்று ஆடிப்பாடி அட்டகாசம் செய்து சிரித்து மகிழ்ந்தார்கள். அதே சமயத்தில் மூர்ச்சை தெளிந்து எழுந்து நின்ற பானுகோபன் தன்னுடைய படைகள் அனைத்தும் செத்துக் கிடப்பதையும் தேவ படைகள் அனைத்தும் உயிரோடு ஆடிப்பாடி மகிழ்ந்து கொண்டிருப்பதையும் கண்டு சிறிது நேரம் மனதிற்குள் ஆலோசனை செய்தான். ஓஹோ, இந்த பூதப்படைகள் அனைத்தும் என்னோடு போரிட்டு சிதறியோடியவர்கள். ஆனால் இந்த படைகளில் வீரபாகு ஒருவனே சிறந்த வீரன். இவனை நான் ஒரு நாழிகைப் பொழுதிற்குள் அழித்து விடுவேன். இல்லை என்றால் அக்னி பிரவேசம் செய்து என் உயிரையே மாய்த்து கொண்டு விடுவேன். இது சத்தியம் என்று உறுதி செய்து கொண்டான். அதன் பிறகு அவன் வீரபாகுவை நோக்கி கூர்மையான சூலம் போன்ற ஆயிரம் அம்புகளை பிரயோகித்தான். வீரபாகுவும் அவனுடைய பாணங்களையெல்லாம் தகர்த்தெறிந்துவிட்டு பதிலுக்கு ஆயிரம் பாணங்களையும் அவன் மீது பொழிந்தான். பானுகோபனும் அப்பாணங்களையெல்லாம் முறியடித்துவிட்டு பதினாயிரம் பாணங்களைப் பொழிந்து அவனுடைய ரதத்தில் பூட்டியிருந்த குதிரைகளையும் ரத சாரதிகளையும் கொன்றான். உடனே வீரபாகு வேறொரு ரதத்தில் ஏறிக்கொண்டு முறையே இருநூறு இருநூறு பாணங்களினால் பானுகோபனுடைய ரதம், குதிரைகள், ரத சாரதி, வில் ஆகிய அனைத்தையும் சின்னாபின்னப்படுத்தி பூமியில் தள்ளினான். உடனே பானுகோபன் வேறொரு தேரையும் வில்லையும் எடுத்துக்கொண்டு வீரபாகுவின் மேல் எழுநூறு வஜ்ராஸ்திரங்களைப் பொழிந்தான். அதைக் கண்ட வீரபாகு கோப மேலீட்டோடு பதினான்கு பாணங்களைப் போட்டு அசுரனுடைய வில்லை துண்டித்தான். பிறகு அவன் ஆயிரம் ஆயிரம் பாணங்களினால் அசுரனுடைய ரதத்தையும் ரத சாரதியையும் அழித்து ரதத்தில் கட்டியிருந்த குதிரைகளையும் அறுத்து கீழே தள்ளினான். கூர்மையான பாணங்களினால் அசுரனுடைய மார்பையும் பிளந்தார். உடனே பானுகோபன் மற்றொரு ரதத்தில் ஏறி அமர்ந்தபோது வீரபாகு அவன் பின்னால் உள்ள அம்புரா தூணியையும் ஆயிரம் பாணங்களினால் சிதைத்தான். அதைக் கண்ட பானுகோபன், அடே, இவனுடன் விற்போரிட்டு நாம் ஜெயிக்க முடியாது என்றே தோன்றுகிறது என்று நினைத்தான். அதனால் அவன் அனைவரையும் மோகமடையச் செய்யக்கூடிய மோகனாஸ்திரத்தை எடுத்து விடுத்தான். மகா சக்தி வாய்ந்த அந்த மோகனாஸ்திரம் அசுரனிடமிருந்து வெளிப்பட்ட மாத்திரத்தில் பூதப்படையினர் அனைவரும் தங்கள் கைகளிலிருந்த பயங்கரமான ஆயுதங்களையெல்லாம் அந்த அஸ்திரத்தின் மீது துரிதமாக போட்டார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் சிறிதும் பொருட்படுத்தாமல் அந்த மோகாஸ்திரமானது வீரபாகு முதலான சகல பூதப்படைகள் மீதும் விழுந்து அவர்களையெல்லாம் மயக்கம் அடையும்படி செய்துவிட்டது. பூத சைனியத்தின் தலைவர்கள் அச்சமயம் தூண்கள் போல் நின்று விட்டார்கள். ரத சாரதிகள் ரதங்களிலும் மற்றவர்கள் பூமியிலும் அவரவர்கள் ஆயுதங்களை கைகளில் பற்றிய வண்ணமே உறக்கத்தில் அமிழ்ந்து விட்டார்கள். அதுதான் தக்க தருணம் என்று நினைத்த பானுகோபன் பெருத்த மகிழ்ச்சியோடு அவர்கள் மீது அநேக பாணங்களை பிரயோகித்து அவர்கள் அனைவரையும் இரத்த வெள்ளத்தில் மிதக்கச் செய்தான். பூதப்படைகள் அனைத்தும் மூர்ச்சித்து கிடக்கும் நிலைமையை தம்முடைய மனதினால் அறிந்து கொண்ட சண்முகப் பெருமான் அசுரனுடைய அந்த மோகனாஸ்திரத்தை தடுப்பதற்காக அதிக கொடூரமானதும் பிரகாசம் பொருந்தியதுமான அமோகாஸ்திரத்தை எடுத்து பிரயோகித்தார். அந்த அஸ்திரம் தன் சோபையால் திசைகள் அனைத்திலும் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் போல் அதி அற்புதமாக ஒளியை சிந்திய வண்ணம் வேகமாக சென்று அசுரன் விடுத்த மோகனாஸ்திரத்தை விரைவில் அழித்துவிட்டது. அதனால் நித்திரை கலைந்து எழுந்தவர்களைப் போல வீரபாகுவும் அவனைச் சேர்ந்த சகல வீரர்களும் ஒரு நொடி பொழுதிற்குள் சுய உணர்வை பெற்றுவிட்டார்கள். மோகனாஸ்திரத்தை தடுத்துவிட்டு அந்த அமோகாஸ்திரம் மீண்டும் விற்றென்று திரும்பிச் சென்று முருகப்பெருமானிடமே அடைக்கலமாகி விட்டது. மூர்ச்சை தெளிந்து எழுந்த வீரர்களோ சண்முகரினால்தான் தாங்கள் அனைவரும் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றோம் என்று உணர்ந்து அப்பெருமானை பலவாறாகவும் வேதாந்த ஸ்தோத்திரங்களினால் துதித்து வணங்கினார்கள். பிறகு அவர்கள் அனைவரும் தன்மான உணர்ச்சியோடு அசுரனை எதிர்த்து அதி ஆவேசமாக போரிடலானார்கள். அவனை கொன்றுவிட எண்ணிய வீரபாகு பாசுபதம் என்கிற அஸ்திரத்தை கையில் எடுத்தான். அதை கண்டதும் பானுகோபன், இது பாசுபதாஸ்திரம் அல்லவா? அதற்கு பதில் அஸ்திரத்தை நான் என்னோடு இப்போது எடுத்து வரவில்லையே. ஆகையால் நான் என் நகரத்திற்கு விரைந்து சென்று பாசுபதாஸ்திரத்தை எடுத்து கொண்டு வந்து இவனோடு யுத்தம் புரிகின்றேன் என்று தனக்குள் நினைத்து கொண்டான். பிறகு அவன் சூக்ஷமமான உருவத்துடன் ரதத்திலிருந்து இறங்கி தன்னுடைய நகரத்தை நோக்கிச் சென்றான். அங்கே பாட்டிசைத்து கொண்டிருக்கும் அசுரர்களையும் தங்கள் வீட்டு திண்ணையில் அமர்ந்து கொண்டு சொக்கட்டான் ஆடிய வண்ணமிருக்கும் அசுரர்களையும் பார்த்தவாறே இரத்தினமயமான தன்னுடைய மாளிகையை வந்தடைந்தான். அங்கே வனப்பு மிகுந்த பெண்மணிகள் பலர் அவனை சூழ்ந்து கொண்டு அவனுக்கு பலவிதமான பணிவிடைகளையும் செய்யலானார்கள். ஆனால் பானுகோபனோ வழக்கத்திற்கு மாறாக உள்ளத்தில் மகிழ்ச்சி என்பதே இல்லாமல் யுத்தத்தை பற்றிய சிந்தனையிலேயே மனதை போட்டு அலட்டிக்கொண்டு கவலையே உருவாக காட்சியளித்தான். அதே சமயத்தில் யுத்த களத்தில் பூத கணங்களும் பூத சேனாதிபதிகளும் பெருத்த ஆரவாரங்களை முழங்கிக் கொண்டு மகிழ்ச்சி பெருக்கில் திளைத்த வண்ணம் இருந்தார்கள். ஆகாய வீதியிலிருந்து தேவர்கள் மலர்மாரி பெய்தார்கள். தேவ தந்துபி வாத்தியங்களும் பெரிதாக முழங்கின. அப்போது பூத கணங்கள் வீரபாகுவை நோக்கி, தேவர்களின் இரட்சகனே, இப்போது அந்த அசுரனை நகரத்திலிருந்து கட்டியிழுத்து கொண்டு வந்து இங்கே சேர்க்க வேண்டும் என்று கூறினார்கள். அதற்கு வீரபாகு, பூத வீரர்களே, யுத்த களத்திலிருந்து புறமுதுகிட்டு ஓடியவனை அவமதிப்பது தகாததாகும். கற்றறிந்த பெரியோர்களும் அப்படித்தான் கூறுகிறார்கள். ஆகையால் அவன் தானாகவே இங்கே திரும்பி வந்தால் அவனை நிச்சயமாக நான் வென்று விடுவேன் என்றார்.
உடனே பூதப்படையினர் அனைவரும் மகிழ்ச்சி நிறைந்த மனதோடு தங்கள் நகரத்தை நோக்கி புறப்பட்டார்கள். அவர்கள் மகத்துவம் வாய்ந்த சண்முகப் பெருமானின் இருப்பிடமாகிய ஹேமகூடத்தை விரைவில் வந்தடைந்து அங்கு எழுந்தருளியிருந்த முருகப்பெருமானை வலம் வந்து நமஸ்கரித்தார்கள். அச்சமயத்தில் பானுகோபனுக்கு ஏற்பட்ட அவமானத்தை நேரில் கண்டதால் அஞ்சி நடுங்கியவன் போன்ற நிலையில் சூரியன் தன்னுடைய கிரணங்களை நாலாபுறமும் சிதறடிக்காமல் ஒடுக்கிக் கொண்டு மேற்கு சமுத்திரத்தில் சென்று மறைந்து கொண்டான். ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.